ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களை வெறுத்து வேண்டான்னு சொல்லிட்டு போனவங்க மனசு நோகணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் இருக்கும் இல்லையா? ஏன்னா ரொம்ப ரொம்ப அன்பு வச்சிருப்போம், ரொம்ப அக்கறையா நடந்திருப்போம். ஆனா நம்மள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்படி வேண்டாம்னு சொல்லிட்டு போறவங்க எப்படியாவது ஃபீல் பண்ணணும், மனசு காயப்படணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் விரும்புவோம். இப்படி வேண்டாம்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போனவங்க அவங்க மன காயப்படும்படியா நடக்கணும் அப்படின்னா இந்த மூன்று ரகசிய செயலை நீங்க செய்தாலே போதும், அவங்க மனசு காயப்பட்டு போவாங்க. உங்களை வேண்டாம்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போனவங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்ச உறவு, இங்க எவ்வளவுதான் கெஞ்சியும் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு பொருட்டாவே நினைக்காம தூசு மாதிரி தூக்கி தூரம் போட்டுட்டு போவாங்க. இப்படி தூக்கி தூர போட்டுட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு போனவங்க மனச காயப்படும்படியா, மனசு மனசு ஃபீல் பண்ணும்படியா இந்த மூன்று செயல்களை செய்யலாம். பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு பாழடைஞ்சு போன ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டுல போய் நீங்க பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன். சரி, பஸ் இப்ப வந்துரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு பத்து நிமிஷம் பாப்பீங்க, வரல. ஒன் ஹவர் பாப்பீங்க, வரல. ஆனா ஒரு ஒரு வருஷம் வர அதே இடத்துல உட்கார்ந்து இருந்து அவங்க வருவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பஸ் வராத பஸ்ஸுக்காக காத்துட்டே இருக்கிறது மாதிரிதான். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க நேசிச்ச நபர் இல்லைன்னா நீங்க அன்பு காணிச்ச நபர் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு விலகி போன பிறகும் அவங்க வருவாங்க அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி காத்திருந்து நேரத்தையும் காலத்தையும் தான் நீங்க வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க வரமாட்டாங்க, அவ்வளவுதான். அவங்க உங்களை விட்டு விலகி போயாச்சு. இதை மனசுல நீங்க ஏத்துக்கணும். அப்படி ஏத்துக்காம இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு வருவாங்க, இல்லைன்னா ஒன் இயர் கழிச்சாவது வருவாங்க அப்படின்னு சொல்லி வருஷங்களை நீங்க தாண்டி, அதாவது காத்திருந்து காத்திருந்து அந்த காலத்தை வேஸ்ட் பண்ணும்போது பாதிக்கப்பட போறது என்னவோ நீங்க தாங்க. அதனால அப்ப நான் என்னதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? சரி, ஒரு வருஷம் காத்து இருந்துச்சுங்க, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எழும்புங்க. எழும்பி ஒரு செகண்ட் அந்த இடத்த பார்த்துட்டு திரும்பி நடங்க. நடக்கும்போது கவலையா தான் இருக்கும், உங்களுக்காக யாருமே இல்லையே, இத்தனை வருஷம் நான் வெயிட் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு நீங்க மட்டும்தான்.
இத முதல்ல கிளீனா யோசிக்குங்க. உங்ககிட்ட உங்க கால் இருக்கு, உங்களால முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையோட எழும்பி நீங்க ஒவ்வொரு அடியா எடுத்து வைங்க. நீங்க எடுத்து வைக்கிற முதல் அடிதான் உங்க வாழ்க்கையில உங்களை வாழ்க்கையின் உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய பெரிய பாதையா இருக்கணும். ஒரு காட்டுக்கு ராஜான சிங்கம், அந்த சிங்கம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த மிருகத்திட்ட போய் கெஞ்சிட்டு நிக்காது. தனக்கு தேவைன்னா தனக்கு தேவையான உணவை தானே தேடிக்கும். அதே போலதான் நீங்க ராஜா, நீங்க அடுத்தவங்களுக்காக போய் ஹெல்ப் கேட்டு நிக்க தேவையே கிடையாது. இத முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பண்றாங்க என்னன்னா கெஞ்சுறது. எப்படியாவது நீ எனக்கிட்ட பாசமா இருந்துரு, எப்படியாவது நீ எனக்கிட்ட பாசமா இருந்துருன்னு சொல்லி கெஞ்சுவாங்க. இப்படி கெஞ்சுறதுனால அவங்க உங்களை அலையதான் விடுவாங்களே தவிர உங்க மதிப்பை உணர மாட்டாங்க. முதல்ல அவங்க உங்க மதிப்பை உணர்றதுக்கு முன்னாடியே நீங்க உங்க மதிப்பை உணரணும். நீங்க யார் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியணும். அடுத்தவங்க மதிக்கல அடுத்தவங்க மதிக்கல அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி வாழ்றதை விட முதல்ல உங்களை நீங்களே மதிக்கணும். ஒரு ராஜா இருக்கிறாரு, ஒரு பெரிய நரக நகரத்துல ராஜா வாழ்ந்துட்டு இருக்கிறாருன்னு வைங்களா. அவங்க யா அந்த ராஜா யாருக்கிட்டையாவது போய் என்னை நீ மதி அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு நிப்பாரா? இல்லைன்னா அடுத்தவங்க அன்புக்காக தான் கெஞ்சுவாங்களா? இல்ல இல்ல, அவர் அவர் ஒரு ராஜா. அவரை சுத்தி அவருக்கு பணிவிட செய்ய நிறைய பேர் இருப்பாங்க. அவரு அதுக்கு காரணம் அவர் தகுதி உயர்ந்த நிலைமையில இருக்கிறாரு. அப்படித்தான் உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்கல்ல, அப்போ நீங்க உங்க தகுதியை உயர்த்தும் போதே தன்னாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மதிப்பு வந்துடும். உங்க நடை உடை பாவனை மாறும்போது உங்களை தேடி எல்லாரும் வருவாங்க. நீங்க தேடி போக தேவையே கிடையாது. இத முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களை வெற்றியின் பாதைக்கு கொண்டு போறது உங்க தொழில் மட்டும்தான். அப்போ தொழில் முன்னேற்றத்துல முழு கவனத்தை செலுத்தணுமே தவிர அடுத்தவங்க மதிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க மதிப்பை நீங்க இழந்து போயிடவே கூடாது. எவ்வளவுதான் மட்டம் தட்டுனாலும் அடுத்தவங்க பின்னால அலைஞ்சு தெரிகிறது. தன்னுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி அறியாம அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அடுத்தவங்களுக்காக வாழும்போது அங்க உங்க மதிப்பு குறைஞ்சு போகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு பெரிய அழகான கையில மண் பாண்டம், மண்ணினால் செய்யாத குடம் இருக்குன்னு வைங்களேன். ஒரு இந்த ஊர்ல பஞ்சம் ஆயிடுச்சு. அப்போ எப்படியாவது தண்ணி வேணும் அப்படிங்கிறதுக்காக நடந்து போய் குளத்துல போய் நீங்க தண்ணி பிடிக்கிறீங்க. புடிச்சிட்டு வந்து தன்னுடைய குழந்தைக்கு கொடுத்து அந்த தாகத்தை தீக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. ஆனா கொண்டு போயிருக்கிறது என்னது? ஓட்டையான பானை.
அந்த ஓட்டையான பானையில கண்ணுக்கு தெரியாம இருக்கிற ஓட்டையை கவனிக்காம அந்த பானையில நீங்க போய் தண்ணி எடுக்கிறீங்க. எடுத்துட்டு வந்து வீடு வர மெதுவா நடந்து வரும்போது வர வழியில அந்த பானையில இருக்கிற தண்ணி அவ்வளவுமே கொட்டி கீழே லீக் ஆகி அவ்வளவு தண்ணியும் வேஸ்டா போயிருது. வீட்டுல வந்து சரி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்க இருக்கிறது வரம் பானை தான் இருக்கும். ஆனா பாக்குறதுக்கு அழகான பானை. இது எதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றது தெரியுமா? உங்க மனசு ஓட்டையான பானை. அதாவது உங்க மனசுல இப்ப ஆயிரம் கவலைகள் இருக்கு, வேதனைகள் இருக்கு, அதையும் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்காக நீங்க வாழ்றீங்க. உங்க அன்பை கொட்டி கொட்டி அடுத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க. ஆனா அவங்க உங்களுக்கு பதிலுக்கு தருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இல்ல. அப்போ அந்த ஓட்டையான பானையை கொண்டு வைக்கும் போது உங்க நேரமும் வேஸ்ட், உங்க டைமும் வேஸ்ட், அதே போல உங்களுடைய உழைப்பும் வேஸ்ட். உங்களை உங்க பிள்ளைங்க பாக்குற பார்வை உங்க மனசை குத்தும். அதாவது எதுக்காக இது சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஓடி ஓடி அடுத்தவங்களுக்கு உங்களை கவனிக்காம நீங்க அடுத்தவங்க அன்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறதெல்லாம் செய்துச்சு லாஸ்ட்ல அந்த அன்பு உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு நிற்கும் போது அங்க ஒண்ணுமே கிடைக்காம இருக்கும் போது உங்க அன்பும் வேஸ்ட், உங்க டைமும் வேஸ்ட். அதனால்தான் சொல்றேன், உங்களுக்காக இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்களை உண்மையா அன்பா நேசிக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்க வாழ்க்கைய அவங்க கூட ஷேர் பண்ணி வாழும்போது சந்தோஷம் வரும். அதே போல உங்களை வேண்டாம்னு சொல்லி வெறுத்து தள்ளிட்டு போனவங்க முன்ன வாழணும் அப்படின்னா உங்களுக்குள்ள திறமைய வளர்த்துக்கணும். உங்களை நீங்களே மெருகேற்றி கொள்ளணும். இவங்களை போய் வேண்டாம் சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி மனசளவுல அவங்க காயப்படணும், அவங்க ஃபீல் பண்ணணும் அப்படின்னா உங்களை நீங்களே வளர்த்துக்கணும். உங்க மீது அன்பை காணிக்கணும். அடுத்தவங்க மீது அன்பை காணிச்சு அடுத்தவங்களை நம்பி ஏமாந்தது போதும். உங்களை நீங்களே வளர்த்துக்கிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற திறமையை நீங்க தீட்டி முன்னேறி காணிக்கும் போதே உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை விலக்கி உங்களை மட்டம் தட்டி உங்களை மோசமா பேசி இழிவா பார்த்தவங்க முன்ன நீங்க வாழ்ந்து காணிக்கும் போதே உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை காண்பீங்க. உங்க திறமை வளர்ந்திருக்கும். ஒரு சாதாரண சிற்பத்தை எல்லாரும் வியந்து பார்க்க மாட்டாங்க. ஆனா அதை சிலையாக்கி பார்க்கும்போது அதுக்கு தனியா மரியாதை கொடுப்பாங்க. அதே போலதான் கண்ணாடி பாருங்க, கண்ணாடி ஒரு இருட்டுக்குள்ள இருக்கும் போது அதுக்கு வெளிச்சம் தெரியாது. அதுக்கு மேல வெளிச்சம் பட்டாதான் அது வெளிச்சமா இருக்கும். நீங்க கண்ணாடியா இருக்காதுங்க, சூரியனா இருங்க. சூரியனுக்கு எதுவுமே தேவையில்லை. அது வந்த உடனே அது ஒவ்வொரு ஆளையும் போய் பார்க்காது. ஆனா எல்லாரும் சூரியனை பார்ப்பாங்க. அதே போல ஒளி தரக்கூடிய ஒரு சூரியனா இருங்க. யாரையும் நீங்க தேடி போகாதீங்க. அவங்க உங்களை தேடி வரணும்னா நீங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை நீங்களே மதிச்சு உங்க திறமையை நீங்க வளர்க்கும் போதே உங்க வாழ்க்கை உயர்ந்த நிலைமைக்கு வரும். உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போனவங்க மன வருத்தம் அடைவாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட தகுதி உயர்ந்த திறமை வாய்ந்த நபரை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றது உங்க கையில தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை.